ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. என்னோட சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஒருத்தருக்குமே நான் இந்த இது வழியாக நான் இந்த வீடியோ வழியாக நன்றி சொல்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு வீடியோ போடும் போதும் என்னை என்கரேஜ் பண்ணிட்டு பார்க்குறீங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெருசு. உங்களுக்குலாம் அந்த மனசு இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. மற்றவங்களும் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு தான். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட எமோஷ்னலான ஒரு ஸ்டோரி தான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன் இந்த டியூஸ்டே அதுவுமா. ஏன்னா முருகர் வந்து எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு, அதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அதுக்காக தான் நான் அவருக்காக vetrilaideepam வந்து 9 வாரம் 6 வாரம்னு எல்லாருமே போடுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வரைக்குமே அவருக்காக நான் அர்ப்பணிச்சிருக்கேன். அவரை மட்டுமே வேண்டணும், அவரை மட்டுமே கும்பிட்டுட்டு முருகரோட பக்தியாவே நான் ஆயிட்டேன். அவ்வளோ நல்லது எனக்கு பண்ணியிருக்காரு. அது ஒரு கடவுள் வந்து நம்மளுக்கு பண்ணுவாரு, இதெல்லாம் உண்மை, நம்மளுக்கு நம்மளை விட மனுஷங்களை விட கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னு என நம்ப வச்சவர் முருகப்பெருமான். அதுக்காக தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரே பையன்தான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் இருக்கும் போதே நாங்கள் தனியாக வந்துட்டோம், தனியாக பண்ணிட்டோம். நிறைய பிரச்சனையெல்லாம் தாண்டி நாங்கள் தனியாக ஒரு வீட்டுக்கு தனியாக வந்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா நானும் என்னோட பையன் எங்கள் ஹஸ்பண்ட் 3 பேரும். அவனுக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் இருக்கும் போதே நாங்கள் 2 பேருமே ஒர்க்கிங் தான். அண்ட் ஃபினான்ஷியலி ரொம்ப டவுனு. அதனால் வந்து சரி 2 பேருமே ஒர்க்கிங்கில் இருந்தால் தான் செட் ஆகும்ன்ட்டு 2 பேருமே ஒர்க்கிங். இவனை வந்து ஒரு பிளே ஸ்கூலில் விட்டுருந்தேன். இவனுக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு ஏக்கம் அதிகமாயிடுச்சு. எனக்கு ஒரு தம்பி பாப்பா இல்லை, தங்கச்சி பாப்பா இல்லை, என் கூட விளையாடுறதுக்கு யாரும் இல்லை, நான் தனியாகவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி. என்னதான் வீக்கெண்டில் வந்து அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலுமே அவன் வந்து என்ன சொல்றான்னா, எனக்கு கூட விளையாட யாரும் இல்லைம்மா அப்படின்னு தான் சொல்றான். அதுக்காக சரி நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி செகண்ட் பேபிக்காக பிளான் பண்ணோம். ஆனால் செகண்ட் பேபி அவ்வளோ சீக்கிரம் நிற்கலை. நாங்கள் பிளான் பண்ணி ஒரு 7 மந்த்ஸ் கழிச்சு தான் நின்றுச்சு. அந்த குழந்தையும் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னொன்று என்னன்னா, யாருக்காவது இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக என்ன மாதிரி ஸ்ட்ராங்காக கொஞ்சம் உங்களால் வர முடியும். யாரும் ஃபீல் பண்ணி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும், பட் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் ஆகிட்டு நல்லபடியாக என்னோட எல்லா 3 மாதம் வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்கேனு, பிளட்டு எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. ஒன் டே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock இருக்கும்.
ப்ளீடிங் ஆக ஒரு ஸ்பாட்டிங் மாதிரி இருந்தது. எல்லாரும் யூஸ்வலாக நினைக்கிறது தானே, ஒரு 3-4 மாதம் வரைக்கும் ஸ்பாட்டிங், அடி வயிறு வலி எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும் போலன்ட்டு நானும் என்னோட வேலைகளை எல்லாமே செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் வீட்டுக்கு ஆள்லாம் நான் வைக்கல, நான் மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தேன். கூட ஹஸ்பண்ட் எப்பயாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது எனக்கு வயிறு வலியும் ஜாஸ்தி ஆகுது. என்னோட டாக்டருக்கு 10 o'clock வரைக்கும் அவைலபிள் தான். நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், 6 o'clock மேலே என்னோட வந்து ஸ்பாட்டிங் அதிகமாக பேடு வச்சு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங் அதிகமாக தான் இருந்தது. பெயினும் கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு. உடனே டாக்டர் கிட்ட போகலான்ட்டு நான் மழை பேஞ்சிட்டு இருக்குது, என்னோட 3 வயசு பையன் கையில் இருக்கான், அவனை கூட்டிக்கிட்டு நான் எப்படி வந்து மழையில போக போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். சரி ஆட்டோ புக் பண்ணி போகலான்னு ஆட்டோ புக் பண்ணி நாங்கள் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா போயிட்டோம். டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, கரு சுத்தமாக இல்லை, உங்களுக்கு ஃபுல்லாக அபார்ஷன் ஆயிடுச்சு. எப்படி ஆச்சுன்னு எனக்கே தெரியல, நல்லா இருந்த குழந்தை இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தது, இப்போ ஏன் ஆச்சுன்னு தெரியல. சரி விடுங்க, ஏதோ ஒரு வேண்டான் இருக்கு இந்த குழந்தை, அதனால நம்ம வந்து வேற பார்க்கலாம், டிஎன்சி பண்ணிடலாம், நெக்ஸ்ட்டு நம்ம டிஎன்சி தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா இந்த மாதிரியான வலி வந்து கூட யாரும் இல்லை, சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே டாக்டர்கிட்டயே உக்காந்து ஓன்னு கத்தி அழுது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தாங்க வீட்டுக்கு எங்கள் ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வயிறு வலி தாங்க முடியல, ஸ்பாட்டிங் ஆயிட்டிருக்கு, மழை பேஞ்சிட்ருக்கு. என்னோட குழந்தைய வந்து நான் கூட்டிக்கிட்டு திரும்பியும் போய் உடனே நைட்டே அபார்ஷன் டிஎன்சி பண்ணணும்னு அட்மிஷன் ஆக சொல்லிட்டாங்க. அப்பயே உடனே எனக்கு அங்கேயே டேப்லெட்டும் கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக வெளியே வர்றதுக்கு எனக்கு ஃபுல்லாக டேப்லெட் கொடுத்து குழந்தைய வந்து நீங்கள் யார்கிட்டயாவது விட்டுட்டு வர்றதுனால வீட்டில் யார்கிட்டையும் விட்டுட்டும் வர முடியாது, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கிறதால நான் கையிலேயே தான் குழந்தைய கூப்பிட்டு போனேன். சுடு தண்ணிலாம் ஃப்ளாஸ்கில் ஊற்றிக்கிட்டே என்னோட ட்ரெஸ்ஸு, குழந்தைக்கு என் பையனுக்கு ட்ரெஸ்ஸு எத்தனை நாள் இருக்க போகிறோன்னு தெரியல. அதனால் இதெல்லாம் ஃபஸ்ட்டுன்றதால ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன், ரொம்ப ரொம்ப பிரேக் டவுன் ஆகிட்டேன். இதெல்லாம் வந்து நான் திரும்பியும் அட்மிஷன் ஆகி 2 நாள் கழித்து நான் வந்து கரெக்டாக எனக்கு அபார்ஷன்லாம் பண்ணி டிஎன்சி பண்ணி எனக்கு க்யூர் பண்ணிட்டாங்க. உடம்பு ரீதியாக நான் க்யூர் ஆகிட்டேன், ஆனால் மனசு ரீதியாக நான் க்யூர் ஆகலை. ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். என்னோட பையனுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன், அவன் பாப்பா பாப்பான்னுட்டு இருந்தானே, என்ன சொல்லி அவனை சமாதானப்படுத்த போகிறேன், அவனுக்கு புரியற வயசா இது அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திரும்பியும் வந்து என்ன சொல்லி அவனுக்கு புரிய வைக்க போறேன்னு தெரியாம ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவனை பேசி சமாதானப்படுத்திட்டேன். அப்புறம் டிஎன்சி ஆகி ஒரு 6 மந்த் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுவுமே வந்து பிளான் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணோம். அதே 1 இயர் நான் வந்து பிரேக் விட்டுருந்தேன். 6 மந்த்ன்றது உடம்பு பார்த்துக்கணுன்றதால ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எந்த பிளானும் பண்ணல. அதுக்கப்புறம் கந்த சஷ்டி விழா வந்தது. கந்த சஷ்டி விழா வந்து எனக்கு முருகரை பத்தி ஒரு சிலது தெரிய வந்தது. ஏன்னா எங்க அம்மாக்கு 10 இயர்ஸா குழந்தை இல்லை. நான் வந்து 10 இயர்ஸ் குழந்தை என் முருகரை வேண்டி தான் நான் வந்து 10 இயர்ஸ் கழிச்சு பிறந்தேன்னு எங்க அம்மா சொல்லும் போது அதே நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு கந்த சஷ்டி கவசம் அதே சேம் டே வந்ததால உடனே 7 நாள் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன். காலையில மாலையில ரெண்டு வேளையுமே கந்த சஷ்டி கவசம் பாடுவேன், வேல்மாறல் படிப்பேன், கோயிலுக்கு முருகர் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு சாமியை வேண்டிட்டு வருவேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருச்செந்தூரும் போற எனக்கு வாய்ப்பு கிடைச்சதால நான் 8வது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சு மறுநாள் திருச்செந்தூர் போய் அவரை மடிப்பீச்சை கேட்டு அழுது எனக்கு நீதான்ப்பா வரணும், நீ வந்துதான் எனக்கு பாக்கியத்தை கொடுக்கணும்னு வேண்டிட்டு வந்தேன். வந்து அடுத்த மாசமே நான் கன்சீவ் ஆயிட்டேன். அவர்கிட்ட நான் என்ன வேண்டிட்டு வந்தேன் பாத்தீங்கன்னா, உன்னோட பேரை தான் என் குழந்தைக்கு நான் வைப்பேன், என்னோட ஃபர்ஸ்ட் மொட்டை உன்னோட கோயில்ல தான் நடக்கும் அப்படின்ட்டு வேண்டிட்டு வந்தேன். அதே மாதிரி எனக்கு ஆம்பளை பையன் தான் 2வது பிறந்தான். அவனுக்கு நான் வேலன் அப்படின்னு பேர் வச்சேன். ஆனா சுத்திலும் வந்து என்ன சொல்லிட்டாங்க சொந்தக்காரங்கெல்லாம், ஃபர்ஸ்ட் வந்து குலதெய்வ பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜாதக பேர் தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால ஹரிஷ் வேலன் அப்படின்னு வச்சு குழந்தைய அறுபடை வீடு கோயிலுக்கும் போய் தரிசனம், முருகரை தரிசனம் பண்ணிட்டு இங்க இருக்க திருப்போரூர் கோயிலு, அப்புறம் குன்றத்தூர் கோயில், எல்லா கோயிலும் போய் தரிசனம் பண்ணி குழந்தைக்கு ஒரு வருஷம் ஆன பிறகு திருச்செந்தூர்ல போய் மொட்டை போட்டு நல்லபடியா முருகரை வேண்டிட்டு வந்திருந்தேன். இதுதாங்க என்னோட ஸ்டோரியே. நீங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.